வண்டி ஏன்டா நிறுத்துற?
டைம் என்னன்னு பாரு.
மணி டென்னு.
பத்தா?
ஆமாம், அப்புறம் இந்நேரம் காலேஜ் போயிருந்தேன்னா காலேஜ்லேயே ஏதோ சைட்டை கீட்டை அடிச்சுட்டு சுற்றிட்டு இருந்திருப்பேன். உன் கூட வந்த நேரத்தை பற்றியா இப்போ?
என்ன பண்ணுறது, அதான் ஃப்ரெண்டாக போயிட்டு இல்லை.
இப்போ ஏன்டா இங்கே நிறுத்தினேன்?
அதுவா, அது வந்து
இவன் ஏன் உளறான்? டேய், உன் தயிர் சாதம் வர நேரமாச்சா? அதனால தான் இங்கே நிறுத்தினியா? என்னைக்காவது உன் தயிர் சாதத்தை சொல்லுவியா இல்லை பார்த்துட்டு அப்படியே போயிடுவியா?
நீ இறங்குடா, என் பர்ஃபார்மன்ஸை மட்டும் இன்னைக்கு பாடுறா.
சரிடா, நீ என்னமோ பண்ண, கையில் இருக்க டிப்பனாவது வாங்கி கொடு. நான் உட்காந்து ஓரமாக உட்காந்து சாப்பிட்டாவது இருக்கேன்.
வழி விடுறேலா? யார் நீங்கோ? சத்த வழி விடுங்க, நான் போகணும்.
ஆ, உன்னை லவ் பண்ணலான்னு தான்.
அபிஷ்டு கடங்காரா, இப்படி பேசுறது நோக்கு தப்புன்னு தோணலையா? பெருமாளே, காலையிலேயே என் தோப்பனார் சொன்னார் பெருமாளை சேவிச்சுட்டு போகணும். கேட்டேனா இப்படி ஒரு களி சட்டத்தை வந்து மாட்டிட்டு சத்த வழி விடுறேலா, நான் போகணும்.
ஓய், என்ன மனங்கிற?
நான் உங்களை ஒன்றும் சொல்லலை. நான் ஆச்சாரமான குடும்பத்தில் பிறந்தவ. யாராவது பார்த்தா தப்பாக எடுத்துக்குவா. நீக்கு வழி விடுங்கோ, சத்த போகணும்.
இந்த பாரு, நீ ஆச்சாரமாக பிறந்தையோ பீச்சாரமாக பிறந்தையோ, நான் உன்னை லவ் பண்ணுறேன், அவ்வளோதான்.
நான் உன் மேலே உயிரே வச்சுருக்கேன்.
ஐயோ வச்சிடாதே, என் தோப்பனார் பார்த்தா என் உயிரே எடுத்துவா. என் படிப்பு போயிரும். கடைசியில என்னை வாழைப்பூவோட தான் சுட வச்சிருவா. அம்புஜா மாமி என்னை ரொம்ப நம்புறா. என் மானமே போயிடும். சத்த வழி விடுங்கோ ஈஸ்வரா.
இங்கே பாரு, நீ இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது, வாழவே முடியாது, புரிஞ்சுக்கோ.
ஐயோ வாழாதே, செத்துருங்கோ. ஆ உடனே சாகாதே, நான் போன அப்புறம் செத்துருங்கோ. ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டு.
ஓகே ஓகே இரு, நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு கேளு.
என்ன சீக்கிரம் சொல்லுங்கோ, எல்லாம் நம்மளே பாக்குறா.
இதை பாருங்கள், என் பேர் வசந்த், நான் பிகாம் பண்ணுறேன். இப்பயே சொல்ல வேணாம், யோசிச்சு பொறுமையாக சொல்லுங்கள்.
அங்க என்ன தெரிகிறது? அப்படியே பெரிய பருத்தி வீரன் காட்டு தான் வாப்போம்.
டேய் நிறுத்துடா நிறுத்துடா.
ஏன்டா
ஏன்டா இப்படி பண்ணாதே ஆள்றா.
என்ன மச்சான் ஆளை குடும்ப குத்து விளக்குன்னு நினச்சா இப்படி ஒரு தெரு விளக்கா இருக்குது.
நீ ஏன்டா இப்போ வாய்ஸ் எல்லாம் மாற்றி பேசுகிற?
ரைட்டு விடு. வா, என்ன மச்சான் ஆள் வருது கோத்துட்டுமா?
டேய் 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 ப்ளீஸ்டா எதுவும் பண்ணி தொலைஞ்சிடாதடா.
இப்போ பத்து ரூபா கொடு. சரி சரி கீழே இறங்கு.
ஆ இரு.
என் வீட்டில் நான் இருந்தேன்னு எதிர் வீட்டில் அவ இருந்தாலே லவ் டார்ச்சல் பண்ண இந்த நாய்க்கு தெரியலை.
டேய் ஏன்டா மச்சான் கம்முன்னு தான் இரேண்டா வாயை வச்சுக்கிட்டு.
அப்போ நீ சொல்லவும் மாட்டே, சொல்கிறவனையும் விட மாட்டேன். என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ?
சும்மா இருடா, நான் பார்த்துக்கிறேன்.
இப்போ பாரு அவனை கோத்துடுறம்மா. தங்கச்சி பையன் ஏதோ உன்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன மேட்ரு? ஆ முன்னாடி போனா பின்னாடி வர, பின்னாடி திரும்பினா ஒளிஞ்சுக்கிற. ஏ என்ன ரூட்டூரியா? மா உங்க எங் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. எங்கே பார்த்தேன்? ஆ போகும்போது வரும்போது பின்னாடி வந்துருந்த பையன் தானே நீ? எங்கே பார்த்தேன்? ஏ பக்கத்து ஏரியாக்கார பையன் தானே நீ?
ஆமாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்?
தானே சொன்னா இப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தியா? சொக்கா அந்த கண்ணு இருக்குது சேட்டாங்கல தானே சொக்கா. ரைட் விடு. என்ன மேட்ரு?
இல்லைங்க, என் ஃப்ரெண்டு சொன்னான் நீங்கள் ரொம்ப நல்ல பொண்ணுங்க.
ஆ அந்த தங்கத்தை இஸ்துட்டு வாங்கடா. யாரா அவன்? எனக்கே அவனை பார்க்கணும் போல இருக்குது.
அதாங்க உங்கள் மேலே ஒரு க்ரஷ் வந்துருச்சு.
உருட்டு உருட்டு உருட்டுறதெல்லாம் உருட்டு, உருட்டுவதெல்லாம் உருட்டுக.
சரிங்க, எனக்கு ஃபோன் வந்துருச்சு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
வாமா நீ மா ஒன்னு என்ன பண்ணல
ஏங்க?
இல்ல மே வராமே அந்த தபாய்க்கிறியே, அதான் உன்னாண்ட கேட்டேன்.
சரிங்க, நான் கிளம்புறேங்க.
அடிங்கு என்ன பேசுறா? அப்புறம் பேச என்ன பேசிக்கிட்டா? போய் முனிமக்கல்ல நம்ம ஃபுல் மீல்ஸ் இருக்க போய் சாப்பிட்டு வந்துடலாமா? சாப்பிட்டு பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைங்க, நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
ஆ வீட்டுக்குள்ள குக்கர் விசிலு குயின்னு குர்ரோ முருன்னு கேட்டுச்சு, அதான் கேட்டேன். தப்பா நினச்சிக்காத.
எத்தனை வாட்டிங்க சொல்கிறது, நான் சாப்பிட்டே வந்துட்டேன்.
நான் துண்ணுட்டியா? எனக்கு துரோகம் பண்ணிட்டியா? மனசே வச்சுச்சு போ. சரி விடு, லவ் பண்ற நீ நம்பர் வாங்கிக்கோ.
இல்லைங்க, அதெல்லாம் வேணாங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு, எங்கள் அம்மா திட்டுவாங்க.
அடிங்கு நம்பர் கொடுத்து பேசவா சொன்னேன்? பேத்திக்கின்னு இருக்க டாப்பு பண்ணு.
சரிங்க, நான் போயிட்டு வரேங்க.
நான் மாமே பார்த்து விட்டுமோ எவ்வளாச்சும் கலாய்ப்பாளுங்க. கலாய்ச்சேன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு.
லவ்வர்ஸ் எல்லாம் என்னமோ சொல்லிக்குவாங்கல்ல, அது என்னது இது?
Love you love you.
கேட்கல, கொஞ்சம் சத்தமா.
லவ் யூங்க.